ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க முத மொதல் சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க பெல்ல அமுகீங்க லைக்ஸ் பண்ணிக்கிங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதுகை தம்பி புதுக்கோட்டை நான் எழுதிய சொந்த பாடல் அருமையான வரிகள் இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மயிலுங்கள் வணக்கம் అమెరికా లండనయ వాళ్ళ కూర్మన కే என்னடாத்தடி வாங்கலாம் பல சொத்து வாங்கலாம் பாக்க நடிக்கலாம் அமெரிக்காவோடிக்கலாம் லண்டனங்க வாங்கலாமீ மனையும் கேட்கல இது கோடம்பார்த்தம் கொடுத்து வாங்கலாம் பல சொத்து இது கோடம் பார்த்தம் கொடுத்து வாங்கலாம் பல சொத்து உன்னை அழைக்கலாம் கர்நாடகா துடிக்கலாம் கேரளா உன்னை கேட்கலாம் மும்பை உன்னை பார்க்கலாம் தமிழ்நாடு இந்த தமிழ்நாடு தூக்குந்தா நடி தலைமேல தமிழ்நாடு தூக்குந்தா நடி இது கோடம்பாக்கம் குத்து வாங்கலாம் பல சொத்து இது கோடம்பாக்கம் குத்து வாங்கலாம் பல சொத்துலாம் கோடம்பாக்கம் நடிக்கலாம் அது ஓட்டு பரப்பலாம் அமெரிக்காவை குடிக்கலாம் நீ நினைச்சா லண்டன்ல வாங்கலாண்டி கூட ஜெர்மனையும் கேட்கலாண்டி இதை கோடம் பார்க்கம் குத்து பாங்கலம் பல சொத்து இதை கோடம் பார்க்கம் குத்து பாங்கலாம் பல சொத்து